நமது சிலம்பொலி கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கம் நமது சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர் அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக. உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற தாரக மந்திரத்தோடு நமது சங்கத்தின் வளர்ச்சி பாதையில் ஒரு முக்கிய பங்களிப்புடன் மைல்கல்லாக விளங்கும் இந்த மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர் அறிமுக கூட்ட விழாவிற்கு வருகை தந்துள்ள மாநில தலைவர் பொறுப்பாளர்களின் உரிமை குரலாகவும் தொழிலாளர்களின் நலன் குரலாகவும் ஒலிக்கின்ற நமது சங்க தலைவர் KM Jeganathan அவர்களையும் NM Kumar அவர்களையும் இணை பொதுச் செயலாளர் மதுரையைச் சேர்ந்த அன்பு நண்பர் முத்துமணி அவர்களையும் ஏனைய உயர்மட்ட குழு அனைத்து நிர்வாகிகளும் வருக வருக என அன்போடு பொதுச் செயலாளர் என்ற முறையிலே வரவேற்று நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் வந்து தனது பெயரை கூறி பொறுப்பாளர் பதவியை சொல்லி தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணன் கே இணை பொதுச் செயலாளர் ஏ முத்துமணி அவர்கள். நமது சங்கத்தின் மாநில உயர்குழு தலைவர் டி கதிரேசன் அவர்கள். நமது சங்கத்தின் மாநில செயற்குழு தலைவர் ஏ அசோக்குமார் அவர்கள்.